கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி, ஒரு மனிதன் இறந்த பிறகு இருபத்தி ஒரு எடை குறையுது, இது சாத்தியமா? உயிரோட வெயிட் வந்து இருபத்தி ஒரு கிராமா? கிடையாது, அப்படி கிடையாது. இருபத்தி ஒரு கிராம் நீங்கள் நாலு பேர் செக் பண்ண உடனே பதிமூணாம் நம்பர்லாம் மட்டமான நம்பர்னாக்கா இருட்டு இல்லை, லேப் பற்றி நம்ம போவோம்னா இருட்டோம். அது அது உண்மைதான். ஆனால் ஏன்னு சொல்கிறேன், அதெல்லாம் சொல்கிறது தான் வந்துக்கிறேன். கட்டாயமாக எல்லாத்துக்கும் பதில் உண்டு. ஒரு உயிர் உயிர் அப்படின்னு ஒன்று இருக்குதா மனுஷன் உடம்புக்குள்ளன்னா? உயிர் கடவுள் நம்ம பார்த்துட்டோம், வெற்றிடம். இதில் எந்த சம்பந்தமும் எதனா சந்தேகம் உண்டா? ரொம்ப தெளிவாகிறீங்க தானா? ஆனந்த வாழ்க்கைலாம் வந்துக்கிறீங்க. ஆ ஓகே. அதுவும் எஸ்பெஷலி சரவணன் ரொம்ப நாள் என்னை பற்றி எனக்கு இருந்துக்கிறான், அதனால் சொல்கிறேன். அப்போது உயிர்னா என்ன கிடையாது, எடை, பருமன், குணம், நிறம் எதுவுமே அற்றது. அதனால் விஞ்ஞானத்துக்கு உட்படாது. உயிர் தான் கடவுள், கடவுள் தான் உயிர், மாற்று கருத்தே கிடையாது. அவங்க கூட பேசும்போது உயிர் போயிடுச்சு, உயிர் வந்துச்சு, உயிர் சொர்க்கத்துக்கு போய் நிற்குது, போகிற ட்ராவல் பண்ணல, பிளாக்கில் ஒன்றில் போகுது, ஒயிட்டில் ஒன்று போகுது. பிளாக்கில் போனவங்களாம் திரும்பி வராதனால அது பிளாக்கில் போகிறவங்களாம் சொல்கிறது இல்லை. ஒயிட்டில் ட்ராவல் பண்ணவங்க மட்டும் சமயத்தில் வெளியே வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. அப்படியே மேகக்கூட்டமாக இருந்தது, டனல் இருந்தது, உள்ளே போனோம், வேகமாக போனோம், பறக்கிற மாதிரி இருந்தது, இப்படிலாம் கதை சொல்கிறாங்க. இந்த பாக்ஸ் வச்சு வெளியே போச்சு, உயிர் வச்சுச்சு, அது உள்ளே வந்து எடை போட்டாக்கா எப்படி ஆயிடுச்சு? இந்த தண்ணியில் என்ன பண்ணிக்கிறான் ஒருத்தன் வந்து மூணு தண்ணியை வச்சுட்டு ஒரு தண்ணியை சதா திட்டுறது, ஒரு தண்ணியை வந்து அன்பாக பேசுறது, ஒரு தண்ணியை ஒன்றும் பண்ணாமல் இருக்குது. அதுமா அது மாடு குளிச்செல்லாம் எடுத்து பார்த்தா கலர் கலராக டிசைன் இருந்ததுன்ட்டு எல்லா தண்ணியிலையுமே மாடு குளிச்செல்லாம் மாறும். எப்படின்னா இந்த டெலஸ்கோப் வச்சு நம்ம வலையெல்லாம் போட்டு சுற்றியெல்லாம் பண்ணிங்கன்னா கலர் மாறி மாறி வரும்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தண்ணியில் எப்போவுமே ஆயின்னு இருக்கும். அதனால் இந்த பேட்டர்ன் சரி அந்த பேட்டர்ன் தப்பெல்லாம் கிடையாது. நீ நெ இன்னும் நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள தண்ணி எனக்கு ஊற்றா வேற ஆகிடும். ஏன் இங்கே இருக்குது மேட்ரு, அங்கே இல்லை. அதே மாதிரி தான் இங்கே ஒரு மனிதன் உள்ளேருந்து உள்ள வெளியே போனது எதுன்னா மனம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ மனதோட வெயிட்டுன்னு தான் சொல்லணும். சொல்லும்போது மனதுக்கு எடை இருக்குதா அப்படின்னு கேட்டால் அது வெளியே போன வேகத்தில் தான் அந்த கிராமம் அந்த வெயிட்டெல்லாம். அதுக்கப்புறமா உடம்பு வேறு வேலை செய்யும். ஏன்னா தனஞ்செழியன்ற காற்று வெளியே போகல. பத்து காற்று பாட்டு எழுதி வச்சுருப்பேன் நான். உடம்புல ஒரு பத்து காற்று இருக்குது. அதில் என்ன பண்ணுது அப்படின்னா தனஞ்செழியன் தான் வந்து பிறவி மூப்பு இருக்குதா இல்லையான்னு தீர்மானிக்கிறதெல்லாம் அந்த தனஞ்செழியனை வச்சு தான்.
அப்போ அந்த காற்று தான் அவனை வந்து நான் இதோ பண்ணிடணும். நாகன், தேவதத்தன், கப்பா பேர்லாம் சொல்லி வச்சுருப்பேன் நான். அதில் தனஞ்செழியன், தனம் தரும் இதெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அப்போ மேலும் நான் பிறவி எடுக்க போகிறேன் இல்லைன்றதுலாம் என்ன தான், எல்லாருக்கும் ஒரே வெயிட்டு கிடையாது. இவங்க எடுத்த வெயிட்டு எந்த மாதிரி ஆளோ அதை பொறுத்து இருக்குது. நீங்கள் தீர்மானத்துக்கு வராதிங்க இருபத்தி ஒன்றா தான் இருக்க முடியும்னு. ஒரு பத்து செக் பண்ணால் அதில் பத்து ஒன்றா வந்துருக்கலாம். ஒரே கண்ட்ரியில் செக் பண்ணால் அப்படி இருந்திருக்கலாம். ஒரு ஒரு ஏரியாவில் இருந்திருந்தால் அப்படி இருந்திருக்கலாம். எல்லாத்துலேயும் அப்படி இருக்கும்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அதுக்கு எல்லாரையுமே செக் பண்ணி பார்த்து தான் சொல்லணும். அதர்வைஸ் நம்ம என்ன சொல்ல முடியாது. ஆனால் சம் எயிட் சம் வெயிட் வந்து லாஸ் ஆகி திரும்ப கெயின் ஆகுது. லாஸ் ஆகிட்டு திரும்ப கெயின் ஆகும். இமிடியேட்டாக லாஸ் ஆகுது. அதை தான் அவங்க செக் பண்ணியிருந்தாங்க. உடனே கண்டுபிடிச்சானுங்க அவ்வளோ வெயிட்டு குறையுது. அப்புறமா தான் வெயிட் ஏறுது. ஏன் காற்றெல்லாம் வெளியே போக வெளியே போவோம், மசில்லாம் வேறு மாதிரி ஆகும். அப்போ அந்த தனஞ்செழியன் அப்படின்ற ஒரு காற்று இமிடியேட்டாக வெளியே தள்ளுற வரைக்கும் அது ஒன்றை தள்ளுது, ஒரு வெயிட்டான ஒரு பொருளை தள்ளுது. காற்றுக்கும் எடை இருக்குது, காற்றுக்கும் எடை இருக்குது. நீங்கள் வந்து காற்றையும் எடை போடலாம், அதில் மாசு டென்சிட்டிலாம் இருக்குது. காற்றோட அதை தான் இம்யூனிட்டிலாம் இப்போ நம்ம ஃபோன்லேயே வருது. அதெல்லாம் இப்போ நம்ம ஃபோனுங்களே அந்த அந்த ஆப் இருக்குது, உள்ளவே அதிலே செக் பண்ணியிருப்பான். இந்த இடத்துல வந்து மாய்ச்சர் கம்மியாக இருக்குது, டஸ்ட்டு கம்மியாக இருக்குது, பொல்யூஷன் கம்மியாக இருக்குது. இப்போ டெல்லி போனோம்னா சுவாசிச்சோம்னா அங்கே ஒரு இருபது வருஷத்துலேயே செத்துருவோம். ஏன்னா அங்கே இருக்கிற காற்று, நானே இங்கே இருக்கிறதுக்கும் திண்டுக்கல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். லேசாக ஃபீல் பண்ணுவேன், இங்கே வந்தால் ஒரு மாதிரி இருக்கும் காற்றோட டென்சிட்டியெல்லாம். அப்போ உள்ளேருந்து வெளியே போகிறது ஏதோ ஒரு வெயிட் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியே போனது உயிர் இல்லை, மனம். மனம் ஒயிட்டாக இருக்குதானா ஏதோ ஒரு வெயிட் இருக்கும். அது இருபத்தி ஒன்று முடிவு எடுக்கக்கூடாது. அது இப்போ தானே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. என்ன வெயிட்னா இருந்துன்னு போட்டோமே நமக்கு என்ன இருபத்தி ஒன்று நீங்கள் முடிவுக்கு வராதிங்க. ஆனால் இருபத்தி ஒரு கிராம் நீங்கள் முடிவுக்கு வரக்கூடாதியா? நான் சொல்கிறபடி நீங்கள் பயிற்சி பண்ணி ஒழுங்காக போயின்னு இருந்தீங்கன்னா ஒயிட்லாம் கிடையாது, வெயிட்டே கிடையாது. ஏன்னா இங்கேயே நீங்கள் நிர்மல் ஆகிடுவீங்க, வாழும்போதே லேசாகிடுவீங்க. இப்போது அண்மையில் ஒருத்தர் பயிற்சி பண்ணுகிறாரு, அவர் பண்ணுகிறார், உட்காந்து பயிற்சி பண்ணுகிறாரு. நான் என்னுடைய வெயிட்டை பர்சீவ் பண்ணுறது இல்லை. எல்லாருக்குமே ஆயிருக்கும். நீங்கள் உங்கள் வெயிட்டை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. மற்றவங்க தான் உங்களை குண்டுன்னுவாங்க, நீங்கள் வெயிட்டாகிறீங்கலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒழுங்காக என் பயிற்சி ஒழுங்காக பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆக மாட்டீங்க. இதெல்லாம் சும்மாலாம் சொல்ல, லேசாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்று நடந்து போகும்போதே பொருள்கள் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நடந்து போவீங்க, ஆனால் பொருள்கள் போகுதுன்னெலாம் சொல்லுவாங்க. அதனால தான் கோயில் வந்தது, சிதம்பரம் கோயில் வந்தது, அது வந்ததுலாம் கதையை வச்சு வச்சுருப்பாங்க. அவர் தியானம் பண்ணியிருந்தார், அவர் ராமா சொல்லியிருந்தார், அவர் கோயிலுக்கே போயிடுச்சு, கையில நாதனே இங்கே வந்தான் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் என்னடான்னா, அவர் நடக்காமலாம் இல்லை, நடக்கிறத உணராமல் இருந்தார், நடக்கிறோன்ற ஒரு ஃபீல் இல்லாமல் இருந்தார். அந்த மாதிரி உங்களுக்கு லேசாகிடுவீங்க. நமக்கு அது அவங்களுக்கு எடை போகுது தான், வெளியே போகுது தான், வேறொரு உலகம் இருக்குது தான், பேய் பிசாசு பில்லி சூனியெல்லாம் இருக்க தான் செய்யுது. சுற்றி உங்களை சுற்றியும் ஆத்ம சஞ்சாரம், அதாவது மனங்கள் சுற்றி இருக்க தான் செய்யுது. மற்ற மனங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவும் தான் செய்யுது. இப்போ எனக்கெல்லாம் நிறைய பேர் நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க.
என்ன பண்ண முடியுமா அப்படின்லாம் இப்படி பேசுகிறானே அப்படின்ட்டு நிறைய சித்தாந்திங்க வேதாந்திங்களுக்கெல்லாம் என்னை கரிஞ்சு கொட்டணும். அந்த மந்திர தந்திரங்கள்லாம் கற்றவங்களாம் எல்லாமே இருப்பாங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க, இவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. பண்ணவங்கெல்லாம் காணாம போயிடுவாங்க. இப்போ அது ஒரு பெரிய, அது இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. அதான் சொல்கிறேன், நீங்கள் சிவசிவான்னு இருந்தீங்கன்னா உங்களை எந்த பில்லி சூன்யம் ஏவலும் அணுகாது. இயல்பாக இரு, அவ்வளோதான் வாழ்க்கை, இவ்வளோதான். ஞானம் என்றால் என்னன்னா இயல்பாக இருத்தல். இயல்பாக இருந்தால் லேசாக தான் இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு வெயிட் இருக்காது. ஆனால் ஒரு மனதுக்கு ஒரு வெயிட் இருக்க தான் செய்யும், ஒரு மனசுக்கு வெயிட் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் கோபமாக இருங்க, பயங்கர கோபமாக இருங்க, ரொம்ப வெயிட்டை ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா. ரொம்ப சோகம் வந்தானா ரொம்ப வெயிட்டாக இருப்பீங்க. ரொம்ப சோகமாக இருந்தீங்கன்னா ரொம்ப இன்னும் வெறுப்பாக இருந்து பாருங்கள், பாரமாக தெரியும். உங்கள் உடம்பே உங்களுக்கு ஒரு பெரிய பாரமாக தெரியும். பட் எதுவுமே இல்லாமல் ஒரே சந்தோஷமாக இருந்து பாருங்கள், அப்படியே மிதப்பீங்க. இந்த பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆட சொல்கிறது அதுக்கு தான், உங்கள் லேசான தன்மையை நீங்கள் உணர்றதுக்கு தான். அப்படியே ஒரு லேசாக காற்றுல மிதக்கிற ஒரு ஆளாக இருப்பீங்க. கு குடித்தா அது வருது, சம்டைம்ஸ் குடித்தாலும் அது வரும். குடிச்சிட்டிங்கன்னா அப்படியே ஒரு லேசாகிடுவீங்க. போனது ஆல்கஹாலாக இருந்தாலும் வெளியே லேசாகிட்டு உள்ளது வயிற்றில் வெளியே போயிட்டுருக்கோம். அப்போது நமக்கு அந்த வெயிட் இல்லை, அதை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேணாம். பட் இருக்க தான் செய்யுது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.